வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மகர ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலையும், இந்த ஜனவரி மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் திறக்கும் புதிய தொடக்கங்களையும், அவை உருவாக்கும் அனுபவங்களையும் சாத்தியங்களையும் ஆராய்வோம். பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். மகர ராசியில் 3 நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றும் தங்களுக்கு உரித்தான தனித்துவமான ஆற்றலுடன் விளங்குகின்றன. உத்திராட நட்சத்திரத்தின் இரண்டாம், மூன்றாம், நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களே, இந்த மாதம் உங்கள் சுயமரியாதையும் தன்னம்பிக்கையும் புதிய உச்சங்களைத் தொடும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும் காலம் இது. எனவே செயல்பாடுகளில் உங்கள் இயல்பான தலைமைத்துவம் மேலும் பிரகாசமாக வெளிப்படும். திருவோண நட்சத்திரத்தின் 4 பாதங்களிலும் பிறந்தவர்களே, உறவுகளிலும் பொருளாதார விஷயங்களிலும் சமநிலையை நிலைநாட்டுவது இப்போது முக்கியமாகும். குடும்ப உறுப்பினர்களுடன் ஆழமான புரிதல் தேவைப்படும் நேரம். அதே சமயம் நிதி நிர்வாகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மை பயக்கும். அவிட்ட நட்சத்திரத்தின் முதல், இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களே, தகவல் பரிமாற்றத்திலும் சகோதர உறவுகளிலும் புதிய வாய்ப்புகள் மலரும். குறுகிய பயணங்கள் எதிர்பாராத நன்மைகளைத் தரும். மேலும் உங்களுக்குள் உறங்கிக் கிடக்கும் படைப்பாற்றல் புதிய வடிவங்களில் வெளிப்படும் காலம் இது. மாதத்தின் முதல் பாதியில் பல கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செலவுகளிலும் முதலீடுகளிலும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். எனினும் இந்த காலகட்டம் உள் சிந்தனைக்கும் எதிர்கால திட்டமிடலுக்கும் மிகவும் ஏற்றது. மாத நடுப்பகுதியிலிருந்து சூரிய பகவான், செவ்வாய், சுக்கிர, புதன் ஆகிய கிரகங்கள் உங்கள் ராசியில் பிரவேசிப்பதால் உங்கள் ஆளுமையும் முயற்சிகளும் புதிய வலிமை பெறும். தொழில்துறையில் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உங்களை வந்தடையும். நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த உங்கள் திறமைகள் இறுதியாக அங்கீகாரம் பெறும் நேரம் இது. வக்ரநிலையில் சஞ்சரிக்கும் குரு பகவான் போட்டிகளையும் சவால்களையும் கொண்டு வருவதால் அவற்றை விவேகத்துடன் எதிர்கொள்ள வேண்டும். சட்ட விஷயங்களில் அவசரப்படாமல் பொறுமையுடன் செயல்படுவது நன்மை தரும். சனி பகவான் உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கும் நிலையில் இருப்பதால் விடாமுயற்சி நிச்சயம் பலன் தரும். சகோதரர்களுடனான ஒத்துழைப்பு புதிய வெற்றிகளுக்கு வழிவகுக்கும். மேலும் தகவல் தொடர்புத் துறையில் எதிர்பாராத வாய்ப்புகள் தோன்றும்.
மாதத்தின் தொடக்கத்தில் பல கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் போதுமான ஓய்வும் ஆழ்ந்த தூக்கமும் மிக அவசியம். மன அமைதியை நிலைநாட்ட தியானமும் மூச்சு பயிற்சியும் பெரிதும் உதவும். மாத நடுப்பகுதியில் தொடங்கி கிரகங்கள் உங்கள் ராசியில் கூடுவதால் உடல் ஆற்றல் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்கும். எனினும் இந்த அதிகரித்த சுறுசுறுப்பு காரணமாக எதிர்பாராத சோர்வும் ஏற்படலாம். எனவே சீரான உணவு முறையும் தவறாத உடற்பயிற்சியும் இக்காலத்தில் மிகவும் அவசியம். செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் பிரவேசிப்பதால் விபத்துகளிலிருந்தும் சிறு காயங்களிலிருந்தும் கூடுதல் விழிப்புடன் இருக்க வேண்டும். வக்ர நிலையில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உடல்நல சவால்களைக் கொண்டு வருவதால் பழைய நோய்கள் மீண்டும் தலை தூக்கலாம். மருத்துவ ஆலோசனையை எக்காரணம் கொண்டும் புறக்கணிக்க வேண்டாம். சனி பகவான் அவர் இருக்கும் நிலையில் தோள்பட்டை மற்றும் கைகளில் வலி உண்டாக்கலாம். உடல் வலிமையை முறையாக பேணுவது இப்போது முக்கியமாகும். திருவோண நட்சத்திரத்தினருக்கு குடும்ப உறவுகளில் சமநிலை காப்பது இந்த காலத்தில் மிக முக்கியம். மாதத்தின் முதல் பாதியில் கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தனிமையின் தேவையும் ஆழ்ந்த சிந்தனையும் இயல்பாக மேலோங்கும். இக்காலத்தில் குடும்பத்தினருடனான தொடர்பு சற்று குறையலாம். மாத நடுப்பகுதியில் தொடங்கி சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் பிரவேசிப்பதால் உங்கள் இயல்பான தனிச்சிறப்பும் மற்றவர்களுடன் இணைந்து செயல்படும் திறனும் புதிய பரிமாணம் பெறும். காதல் உறவுகளில் எதிர்பாராத புதிய தொடக்கங்கள் மலரலாம். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையுடனான புரிதல் மேலும் ஆழமடையும் காலம் இது. சனி பகவான் அவர் சஞ்சரிக்கும் இடத்திலிருந்து சகோதர உறவுகளில் பொறுமையும் பொறுப்புணர்வும் கொண்டு செயல்பட வலியுறுத்துகிறார். அவிட்ட நட்சத்திரத்தினருக்கு இந்த உறவுகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காணும் வாய்ப்பு உண்டு. வக்ர நிலையில் சஞ்சரிக்கும் ராகு பகவான் குடும்ப விஷயங்களில் தெளிவான தகவல் பரிமாற்றத்தின் அவசியத்தை உணர்த்துகிறார். தவறான புரிதல்களை தவிர்க்க ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமாக தேர்ந்தெடுத்து பேசுங்கள். மாதத்தின் இரண்டாம் பாதியில் பல கிரகங்கள் உங்கள் ராசியில் கூடுவதால் உங்கள் சமூக அந்தஸ்தும் செல்வாக்கும் புதிய வலிமை பெறும். எதிர்பாராத புதிய நட்பு உறவுகள் இயல்பாக உருவாகும். எனவே சமூக நிகழ்வுகளில் பங்கேற்பது பல வகையில் நன்மை பயக்கும். புதன் பகவான் உங்கள் ராசியில் பிரவேசிப்பதால் தகவல் பரிமாற்றத் திறனில் குறிப்பிடத்தக்க மேம்பாடு ஏற்படும். பேச்சுவார்த்தைகளிலும் முக்கிய விவாதங்களிலும் எதிர்பாராத வெற்றி கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தினருக்கு தலைமைத்துவ வாய்ப்புகள் இயல்பாக வந்து சேரும்.
சனி பகவான் அவர் சஞ்சரிக்கும் இடத்திலிருந்து நீண்ட கால இலக்குகளை தெளிவாக அமைக்க வலியுறுத்துகிறார். சிறிய சிறிய முயற்சிகள் கூட காலப்போக்கில் பெரிய பலன்களுக்கு வழிவகுக்கும். வக்ர நிலையில் இருக்கும் குரு பகவான் கடந்த கால அனுபவங்களை மீண்டும் மதிப்பாய்வு செய்ய அறிவுறுத்துகிறார். தவறுகளிலிருந்து பாடம் கற்பது உங்கள் வளர்ச்சிக்கு உறுதியான அடித்தளம் அமைக்கும். சமூக நலன் சார்ந்த செயல்களில் ஈடுபடுவது ஆழ்ந்த மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் தரும். இந்த மாதம் பல கிரகங்கள் உங்கள் ராசியை நோக்கி நகர்வதால் உள்நோக்கிய பயணம் இயல்பாக அவசியமாகிறது. மாதத்தின் தொடக்கத்தில் கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தியானமும் ஆன்மீக தேடல்களும் புதிய ஆழத்தை எட்டும். வக்ர நிலையில் சஞ்சரிக்கும் கேது பகவான் மாற்றத்தையும் முற்றிலுமான விடுதலையையும் மனதார ஏற்க அறிவுறுத்துகிறார். பழமையான பழக்கங்களையும் காலாவதியான நம்பிக்கைகளையும் தைரியமாக மறுபரிசீலனை செய்யுங்கள். உண்மையில் இது உங்கள் ஆன்மீக மறுபிறப்பின் பொன்னான காலம். சனி பகவான் அவர் சஞ்சரிக்கும் இடத்திலிருந்து உங்கள் முயற்சிகளில் ஒழுக்கமும் ஆழ்ந்த பக்தியும் கொண்டிருக்க வேண்டும் என்று உணர்த்துகிறார். மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை உச்சரிப்பது பல்வேறு நன்மைகளை அளிக்கும். தேவையில் உள்ளவர்களுக்கு முடிந்த உதவி செய்வது உங்களுக்கு புண்ணியம் சேர்க்கும். உங்கள் உள்ளுணர்வின் குரலை அமைதியாக கேட்பது வாழ்க்கையில் தெளிவைக் கொண்டு வரும். இந்த மாதம் வெளிப்புற சாதனைகளுடன் உள்நோக்கிய ஆன்மீக வளர்ச்சியும் அழகான சமநிலையை அடையும். ஜனவரி 2026 மகர ராசியினருக்கு உண்மையான மாற்றத்தின் மாதமாக விளங்குகிறது. மாத நடுப்பகுதியில் தொடங்கி பல கிரகங்கள் உங்கள் ராசியில் ஒன்று கூடுவதால் எண்ணற்ற புதிய தொடக்கங்களும் எதிர்பாராத சாத்தியங்களும் உங்கள் வாழ்வில் மலரத் தொடங்கும். தொழில் துறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றமும் உறவுகளில் ஆழமான புரிதலும் உள்ளார்ந்த ஆன்மீக வளர்ச்சியும் ஒன்றிணைந்து செயல்படும் அரிய காலம் இது. எச்சரிக்கையுடன் கூடிய நம்பிக்கையோடு உங்கள் பயணத்தை தொடருங்கள். வக்ர நிலையில் சஞ்சரிக்கும் குரு பகவான் கடந்த கால அனுபவங்களின் பாடங்களை மீண்டும் கற்க வலியுறுத்துவதால் அவற்றிலிருந்து பெரும் ஞானம் உங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு உறுதியான அடித்தளமாக அமையும். சனி பகவான் உங்கள் நேர்மையான முயற்சிகள் ஒவ்வொன்றுக்கும் தகுந்த வெகுமதி அளிப்பார். கிரகங்களின் அருளாசியுடன் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான புதிய அத்தியாயம் எழுதப்படும். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது.
விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.